இன்றைக்கி நம்ம Sanathni's Samayalல fresh orange juice வச்சு கலர் எதுவுமே சேர்க்காம Orange Turkish Delight எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஃப்ரெஷ் ஆரஞ்சு ஜூஸ் வச்சு ஆரஞ்சு கேண்டி வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஆரஞ்சு கேண்டி பண்ணுறதுக்கு ஆரஞ்சு பழம் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 4 பழம் ஆரஞ்சு எடுத்து வச்சிருக்கேன். ஆரஞ்சு பழத்தில் சாறு எடுக்கிறதுக்கு முன்னாடி அதை நல்லா கழுவிட்டு ஆரஞ்சோட தோலை மட்டும் இந்த மாதிரி உரசி எடுத்துக்கோங்க. நான் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆரஞ்சு சேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கப்புறமா பழத்தை கட் பண்ணி ஜூஸை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து சின்ன சின்ன ஆரஞ்சாக இருக்கிறனால கையிலேயே புழிஞ்சு எடுத்துட்டு ஜூஸ் மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு வந்து இந்த ஜூஸ் 200 ml அளவுக்கு வந்திருக்கு. சுகர் சிரப் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் இந்த சின்ன கப் அளவுக்கு 2 கப் அளவு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சர்க்கரை நல்லா கரையிற அளவுக்கு லேசாக கலந்து விடுங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் எடுத்து வச்ச ஆரஞ்சு தோலை சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக எலுமிச்சம்பழ சாறு சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொதிக்க விட்டுருங்க. சர்க்கரை பாகு கொதிக்க கொதிக்க கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கெட்டியாகிட்டே வரும். இந்த மாதிரி ஓரளவுக்கு கெட்டியாகி லேசான கம்பி பதம் வரும்போதே தண்ணியில் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கலந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி ஜெல்லி பதம் வரணும். இந்த ஸ்டேஜில் எடுத்து தனியாக வடிகட்டி வச்சுக்கோங்க. சர்க்கரை பாகு எப்பயுமே ரொம்ப திக்காயிடக்கூடாது, அதுக்கப்புறம் நமக்கு கெட்டியாயிடும் நம்ம கலக்கிறதுக்குள்ளே. ஆரஞ்சு கேண்டி பண்ணுறதுக்கு ஒரு கிண்ணத்தில் சோள மாவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து சர்க்கரை எடுத்த கப்புலேயே 1.5 கப் அளவுக்கு சோள மாவு எடுத்திருக்கேன். 200 ml orange ஜூஸுக்கு இந்த கப்புக்கு 1.5 கப்பு சோள மாவு, 2 கப்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சோள மாவு கூடவே எடுத்து வச்ச ஆரஞ்சு ஜூஸு சேர்த்துக்கோங்க. ஆரஞ்சு ஜூஸ் எந்த அளவுக்கு சேர்த்துருக்கோமோ அந்த அளவுக்கு ஈக்குவலாக தண்ணி சேர்த்து கட்டி விழாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் கரைச்சி வச்ச மாவை சேர்த்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு கை விடாமல் கட்டி விழுந்துடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போதான் மாவும் நமக்கு நல்லா வெந்து வர்றதுக்கு சரியாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கெட்டியாயிட்டே வரும். கை விடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. ஓரளவுக்கு இந்த மாதிரி நல்லா திக்காக வரும்போது கொஞ்சமாக ஆரஞ்சு எசன்ஸ் சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். நான் வந்து ஆரஞ்சு ஃப்ளேவருக்காகவும் ஆரஞ்சோட டேஸ்ட் வந்து நமக்கு தனியாக எடுத்து கொடுக்கறதுக்காகவும் இந்த எசன்ஸ் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு கெட்டியாக இந்த மாதிரி வரும்போது ரெடி பண்ணி வச்ச சுகர் சிரப்பை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுட்டே வாங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்ச சுகர் சிரப்பு எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துடணும். அப்போ தான் அதோட புளிப்பு இனிப்பு எல்லாமே கரெக்டாக வரும். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வரணும். இப்படி எடுத்து பார்க்கும்போது நல்ல மடிப்பு விழுந்துச்சுன்னா நமக்கு இது கரெக்டான பக்குவம். இந்த ஸ்டேஜில் ஒரு தட்டில் இல்லைன்னா ஒரு பவுலில் மாற்றிட்டு நல்லா பரப்பி விட்டு ஆற விட்டுருங்க. இது வந்து ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 1/4 மணி நேரத்துக்குள்ளேயே நமக்கு ஆறி வந்துடும். ஒரு ஜாரில் சர்க்கரை சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க.
ஆற வச்ச ஆரஞ்சு கேண்டியும் நல்லா செட் ஆயிடுச்சு. இதை லேசாக இந்த மாதிரி எடுத்தாலே போதும், ஈஸியாக நமக்கு வந்துடும். பவுடர் பண்ணி வச்ச சர்க்கரையை நல்லா தூவி விட்டு மேலே வந்து இந்த ஆரஞ்சு கேண்டியை வச்சு அதுக்கும் மேலே கொஞ்சம் சர்க்கரை பவுடரை தூவி நல்லா எல்லா பக்கமுமே தடவி விட்டுருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கடைசியாக கொஞ்சம் சோள மாவு சேர்த்து கட் பண்ணி வச்ச ஆரஞ்சு கேண்டியை ஒன்று ஒன்றா இந்த மாதிரி சோள மாவில் போட்டு பெரட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பெரட்டி எடுத்து ஒரு கண்ணாடி ஜாரில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா தேவைப்படும் போது நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சர்க்கரையோ இல்லை புளிப்போ இல்லாமல் எல்லாமே சமமாக இருக்கும். இதோட டேஸ்ட் நம்ம ஃப்ரெஷ் ஆரஞ்சு ஜூஸ் வச்சு செஞ்சுருக்கனால அதோட டேஸ்ட் நமக்கு அப்படியே இருக்கும். ஒரு சூப்பரான Orange Turkish Delight ready ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் எந்த கலரும் சேர்க்காம ஃப்ரெஷ் ஆரஞ்சு ஜூஸ் வச்சு டெலிஷியஸ் ஆரஞ்சு டிலைட் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.